Welcome to regular veettu samayal. Daily காலையில் நம்ம Breakfast பண்ணும்போது அதுக்கு சைட் டிஷ் என்ன அப்படிங்கிறதே நமக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷனாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் ஏழு விதமான சைட் டிஷ் ரெசிபீஸ் கொடுத்துருக்குறேன். எல்லா விதமான இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் எதுனாலுமே பர்ஃபெக்ட் காம்போவாக இருக்கிற சைட் டிஷ் ரெசிபீஸாங்க இது. இது உங்களுக்கு சைட் டிஷ் செய்கிறதுக்கான ஒரு பர்ஃபெக்ட் ஐடியாவாக இருக்கும்னு நம்புகிறேன். ஃபஸ்ட் ரெசிபி நம்ம வந்துட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு ஒரு அருமையான kuruma செய்யலாம். நான் பச்சை பட்டாணி ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சதை ஒரு குக்கருக்கு மாற்றிட்டு அதோட ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் சீவி பொடி பொடியாக அரிஞ்சதையும் ஆட் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவு தண்ணி, இது முழுசுற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு இதுக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணி குக்கரை மூடி நம்ம ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டுடலாம். வாணலில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு நம்ம ரெண்டு வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சிருக்கிறத ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா வதங்கி வர்ற கேப்பில் நம்ம ஒரு மூணு பச்சை மிளகாயை ரெண்டாக ரெண்டாக கீறி வச்சுருக்கிறதையும் ஆட் பண்ணி இதையும் வதக்கிடலாம். வெங்காயம்லாம் நல்லா கலர் மாதிரி வந்தோடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு தக்காளி பொடியாக அரிஞ்சதையும் இதில் ஆட் பண்ணி இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம மசாலாஸுக்கு வந்துட்டு மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள், தனியாத்தூள் ஆட் பண்ணி எல்லாம் கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த மசாலா ஃப்ளேவர் எல்லாமே ஒன்றோட ஒன்று கலந்து நல்லா ஸ்மாஷியாக வேகிறதுக்காக ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் மூடி தேங்காய், அதோட ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் அதாவது சோம்பு, ப்ளஸ் ஏழுலேருந்து எட்டு முந்திரி பருப்பு போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக நமக்கு அரைஞ்சி கிடச்சா போதும். இது வந்து நம்ம குருமாவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டை கொடுக்குங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ க்ரீன் பீஸும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிடலாம். விசில்லாம் அடங்கிடுச்சு, நல்லாவே வெந்து வந்திருக்குதுங்க. இப்போ இந்தையும் இதுவும் ரெடியாக இருக்குது. நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி எந்தளவுக்கு ஸ்மாஷியாக வதங்கியிருக்குன்னு பார்க்கலாம். இது மண் பாத்திரம் அப்படிங்கிறதுனால நமக்கு அடி பிடிக்காது. நீங்கள் நான்ஸ்டிக்கோ நல்லா அடி கனமான பாத்திரமும் வச்சு செஞ்சிங்கன்னா இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து விட்டுறலாம். அப்படி இல்லை அப்படின்னா நடுவில் ரெண்டு தடவை கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தேங்காய் அரைச்சதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு அதோட நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு பட்டாணியையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு மிக்சி கழுவுன தண்ணியும் இதில் நல்லா ஊற்றிடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து வேகட்டும். நம்ம நார்மலாகவே gravy க்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணும்போது அந்த காய்கறி வெந்த தண்ணி, அப்படி இல்லைன்னா அந்த மிக்சி கழுவுன தண்ணியெல்லாம் நம்ம ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய குழம்போட ருசி இன்னும் அதிகமாகும். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் இந்த குழம்பு நல்லா கொதி வரட்டும். அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு.
இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி தூவி நம்ம குருமாவை இறக்கிடலாம். அடுத்து அருமையான ஒரு டிஃபன் sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம குக்கரில் ஒரு கைப்பிடி பருப்பு எடுத்து, துவரம் பருப்பு துவரம் பருப்பு எடுத்து நம்ம குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டுலேருந்து மூணு தடவை தண்ணி ஊற்றி அலசி கழுவிட்டு, இப்படி கழுவி எடுத்த துவரம் பருப்பில் தேவையான அளவு தண்ணி, அதாவது பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதோட ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய தக்காளியை கொஞ்சம் பொடியாக அரிஞ்சது அதையும் ஆட் பண்ணிவிட்டு, சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த பருப்பு பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம குக்கரை மூடி வெயிட் போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு நல்லா இந்த பருப்பை வேக வச்சு எடுத்துடலாம். இந்த பருப்பு வெந்துட்டுருக்கிற கேப்பில் ஒரு வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு ரெண்டுமே போட்டுட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு வரமிளகாயை இதில் கிள்ளி போட்டுட்டு பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம், சின்னதாக இருந்தால் ரெண்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு தடவை சாட்டே பண்ணிடலாம். இதை ஒரு ஒன் மினிட் சாட்டே பண்ணதுக்கு அப்புறமா நம்ம பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிற காய்கறிகள், ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி சின்னதாக அரிஞ்சிருக்கிறேன், ஒரு கேரட்டை சுத்தம் பண்ணி அரிஞ்சு வச்சது, அதோட ரெண்டு கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காயாக இருந்தால் ஓகே, ரெண்டு கத்திரிக்காய் அரிஞ்சதையும் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை அந்த ஆயில்லையே சாட்டே பண்ணிடலாம். இது ஓரளவுக்கு சூடு ஏறினதுக்கு அப்புறமா இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த காய்கறிகளுக்கு வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நம்ம இந்த காயை நல்லா வேக வச்சிடலாம். இந்த காய் ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். இப்போ நம்ம பருப்பும் வெந்துட்டுருக்குது, காயும் வெந்துட்டுருக்குது. இந்த கேப்பில் நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு ஃப்ரையிங் பேனில் ஒரு ஸ்பூன் பச்சரிசி, இந்த பச்சரிசியை மீடியம் ஃப்ளேமில் நல்லா பொரிஞ்சு வர்ற வரைக்கும், அதாவது நம்ம அரிசி நல்லா உபரியாகி அந்த பொரி மாதிரி பொரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகிற ஸ்டேஜ், அந்த கலர் ரொம்ப சேஞ்ச் ஆக வேணாம், ஜஸ்ட்டு நல்லா இந்தளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அரிசி நல்லா பொரிஞ்சிடுச்சு. நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டு இப்போ இதுக்கு தேவையான மற்ற மசாலாஸு ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு, ஒரு ட்ராப் இருந்தால் கூட போதும், ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம காரத்துக்கு ஏற்ப வரமிளகா, ஆல்ரெடி பருப்பில் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கிறோம், ஒரு மீடியமான காரம்னா ஒரு நாலு வரமிளகா ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மல்லி விதைகளும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை லைட்டாக சாட்டே பண்ணிக்கலாம். இது லைட்டாக சூடு ஏறினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் இதையும் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிடலாம். இப்போ நமக்கு கடலைப்பருப்பு எல்லாம் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு பொறுமையாக சாட்டே பண்ணி எடுத்துக்கலாம். தனித்தனியாக வறுக்கிறதும் மொத்தமாக சேர்த்து எதுவுமே தீயாமல் வறுக்கிறதும் அவங்கவுங்க விருப்பம். இதை வந்து மொத்தமாக வறுக்கிறதுல கொஞ்சம் சிரமம்னு நினைக்கிறவங்க எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணி ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறிட்டு இருக்கிற கேப்பில் நம்ம பருப்பு காய்கறிகள்லாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு ஒரு தடவை எடுத்து செக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இதை இறக்கி வச்சிடலாம்.
இப்போ நம்ம பருப்பு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு செக் பண்ணலாம். பருப்பு எல்லாமே நல்லா மசிஞ்சு வெந்திருக்கு. தக்காளி எல்லாமே ஸ்மாஷி ஆகிடுச்சு. நமக்கு பருப்பு நல்லா வேகலை, நமக்கு மசியலை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஸ்மாஷர் வச்சு மசிச்சுக்கோங்க. இப்போ பருப்பு தானாகவே நல்லா குழைவாக வெந்திருக்கிறதுனால நான் ஜஸ்ட்டு கலந்து விட்டுட்டு வெந்திருக்கிற காய்கறிகளில் காய்கறிகளும் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்குது, பார்க்கும்போதே தெரியுது. இதில் நம்ம வெந்து வந்திருக்கிற பருப்பை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்று சேர கலந்து விட்டுடலாம். இதை நல்லா கலக்கும் போதே நமக்கு அந்த குழம்போட திக்னஸ் நல்லா தெரியும். பருப்பை ஆட் பண்ணி காயும் நம்ம கம்மியான தண்ணியில் தான் வேக வச்சுருக்கிறோம். அதனால் குக்கரை நல்லா அலசி அந்த தண்ணியை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு கன்சிஸ்டன்சி நம்ம விருப்பம் போல் நம்ம தண்ணி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இன்னும் நம்ம மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறம் கன்சிஸ்டன்சி வேரி ஆகும். இப்போ அந்த கேப்பில் நம்ம வந்து மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருந்த அரிசி, மிளகா, மல்லி, மிளகு, ஜீரகம் அந்த மசாலாஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி அரைக்கிறதும் ட்ரையாக அரைக்கிறதும் அவங்கவுங்க விருப்பம். நான் கொஞ்சம் ட்ரையாக தான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் எனக்கு அரைஞ்சி வந்தால் போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த மசாலா பவுடரை நல்லா கொதித்து வந்துட்டுருக்கிற குழம்புல நம்ம ஆட் பண்ணிடலாம். இந்த பவுடரை ஆட் பண்ணதுக்கப்புறம் குழம்பு இன்னும் திக்கனாகும். நம்ம இதில் போட்டிருக்கிற கடலைப்பருப்பு, அரிசி எல்லாம் சேர்ந்து நமக்கு குழம்போட கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காக்கி கொடுக்கும். அதனால் எகெயின் நம்ம மிக்சி ஜாரெலாம் நல்லா அலசி தண்ணி இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா தாராளமாக தண்ணி விட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்மளுடைய கன்சிஸ்டன்சி வந்து அவங்கவுங்க விருப்பம் போல் நம்ம வந்து கன்சிஸ்டன்சியை வேரி பண்ணிக்கலாங்க. ஒரு சிலருக்கு கொஞ்சம் கெட்டியாக sambar இருந்தால் தான் பிடிக்கும், ஒரு சிலருக்கு தளர்வாக இருந்தால் தான் பிடிக்கும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி அவங்கவுங்க விருப்பம் போல் ரெடி பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூளையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு தடவை நல்லா கொதி வர விட்டுடலாம். இது நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமே உங்களுக்கு அந்த ஃப்ளேவர், அந்த அரிசி, அந்த மிளகோட ஃப்ளேவர்லாம் பார்த்திங்கன்னா அந்த சாம்பாருக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. இப்போ இதில் உப்பு காரம் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா வந்திருக்குதுங்க. இதோட ஃபைனல் டச்சப்பாக நம்ம இதில் ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் அதோட கொஞ்சம் தாராளமாக கொத்தமல்லி தழை, கொத்தமல்லி போட எப்பயுமே சாம்பாரில் கொத்தமல்லி தழை போடும்போது ஒரு தனி ஃப்ளேவர் தாங்க. இதை அப்படியே மூடி வச்சிடலாம், அந்த ஃப்ளேவர் அதிலே இருக்கும். நம்ம சர்வ் பண்ணும்போது எடுத்துக்கலாம். அப்படியே ஓப்பன் பண்ணும்போது அந்த அரோமா பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு தடவை நீங்களும் டிஃபனுக்கு இந்த மாதிரி sambar செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான டிஃபன் sambar ரெடி. நெக்ஸ்ட்டு நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு pattani kulambu செய்யலாம். க்ரீன் பீஸை நைட்டே நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
இதை நம்ம வேக வைக்கிறதுக்காக ஒரு குக்கருக்கு மாற்றிடலாம். இந்த green peas minimum seven to eight hours ஊறினோம்னா உங்களுக்கு குழம்புல க்ரீன் பீஸ் வந்து நல்லா ஸ்மாஷியாக சாஃப்டாக கிடைக்கும். இதில் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி உப்பையும் போட்டு குக்கரை மூடி வெயிட்டை போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துடலாம். ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணால் நம்மளோட க்ரீன் பீஸ் இந்த அளவுக்கு ஸ்மாஷியாக வெந்து வந்திருக்குதுங்க. இப்போ ஒரு வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சி கிராம் சின்ன வெங்காயம் இதை நல்லா வதக்கிக்கலாம். இதோட கூட ஒரு நாலு மிளகு, ரெண்டு ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் சோம்பையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு தக்காளியை பொடி பொடியாக அரிஞ்சதையும் ஆட் பண்ணி இந்த அளவுக்கு கலர் மாறுற வரைக்கும் வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு காரத்துக்கேற்ப மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியா ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த சூட்லேயே அந்த மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சூடேறிடும். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஸ்மாஷியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா வெந் வணங்கியிருக்கிறதுனால ஈஸியாக அரைஞ்சிரும். இப்போ வாணலில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் ஊற்றி நம்ம நல்லா அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைஞ்சி வந்திருக்குதுன்னு. அவ்வளோதாங்க. இப்போ எகெயின் நம்ம வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, அதோட ஒரு அரை ஸ்பூன் சோம்பையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு நாலு பல் பூண்டை சும்மா தட்டி இதில் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். இதெல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை அந்த வெங்காயம் தக்காளி வணக்கின விழுதை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரையும் கழுவி அந்த தண்ணியை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. நம்ம மசாலாஸ் எல்லாம் கொதித்து இதோட பச்சை வாடையெல்லாம் போகட்டும். இதில் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா கொதித்து இதில் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பட்டாணியை இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பட்டாணிலையும் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், குழம்புலையும் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். மேலே கருவேப்பிலை தூவிட்டு இதில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம குழம்ப ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ஒரு பர்ஃபெக்டான veg salna பண்ணலாம். அதுக்கு பேனில் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு மூணு ஏலக்காய், ரெண்டுலேருந்து மூணு கிராம்பு, அதோட நீள நீளமாக அரிஞ்ச ஒரு பெரிய வெங்காயத்தையும் ஆட் பண்ணி நல்லா பொன் நிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்தை ஆட் பண்ணோன்னே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக இதை வதக்கிக்கலாம். இந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இந்த வெங்காயத்தை வதக்கிக்கணும்.
இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளியை பொடி பொடியாக அரிஞ்சதை ஆட் பண்ணி இதையும் அதோட நம்ம ஒரு நாலுலேருந்து அஞ்சு இனுக்கு புதினா. இந்த புதினா தாங்க நமக்கு அந்த ஹோட்டல் ஃப்ளேவர், அந்த சால்னாவோட ஃப்ளேவர் கொடுக்குறது. இதை மிஸ் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிடலாம். உப்பையும் கலந்துட்டு இதை நல்லா ஜூஸியாக ஸ்மாஷியாக வதங்குற வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வதக்கி விட்டுக்கிட்டே இந்த கேப்பில் நம்ம இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பிரியாணி இலை, பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, மூணுலேருந்து நாலு ஏலக்காய், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஏழுலேருந்து எட்டு சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயம் தான் இருக்குது அப்படின்னா அந்த கிரேவிக்கு அரியும் போதே எடுத்ததை கொஞ்சம் எடுத்து இதில் ஆட் பண்ணி இந்த அளவுக்கு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா ஸ்மாஷியாக வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதை லைட்டாக மசிச்சு விட்டுட்டு நம்ம இதில் அரைச்சி வச்சுருக்கிற நம்மளுடைய மசாலாவை ஆட் பண்ணிடலாம். அதோட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி இதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைங்கிறவங்க மசாலாவோடையே ஒரு ஏழு எட்டு பல் பூண்டும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் போட்டு அரைச்சி ஒன்றாவே இதில் வதக்கிடலாம். பச்சை வாசனை போக வதங்கிடுச்சு. இப்போ இதில் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், காரத்துக்கேற்ப மிளகாத்தூள் ஆட் பண்ணி இதையும் லோ ஃப்ளேம்லேயே நல்லா ஒரு தடவை சாட்டே பண்ணிடலாம். இந்த அளவுக்கு எல்லாம் சுருண்டு வரணும் நமக்கு. அதோட ஃப்ளேவர்ஸ் எல்லாமே ஒன்றோட ஒன்று செட்டாகி சுருண்டு வர்ற வரைக்கும் வதக்கிட்டு இதில் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கொதிக்கும் போது நமக்கு எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இந்த கேப்பில் நமக்கு தேவையான தேங்காய் மசாலாவை ஆட் பண்ணிடலாம். ஒரு கால் மூடி தேங்காயை பல்லு பல்லாக போட்டிருக்கேன். அதோட ஒரு ஏழுலேருந்து எட்டு முந்திரி பருப்பு, உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்ல ஒரு நமக்கு கன்சிஸ்டன்சி கொடுக்கும். அந்த முந்திரி பருப்போட ஒரு ஒன்றரை ஸ்பூன் கசகசா இதையும் ஆட் பண்ணி நல்லா மைய அரைச்சிக்கலாம். இது எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு gravy அவ்வளோ டேஸ்டியாக வரும். நல்லா இந்த அளவுக்கு பால் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். தேங்காய் பால் ஊற்றுனா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு மைய இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதுமானதாக இருக்கும். இந்த மசாலா இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம gravy எந்த அளவுக்கு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு பார்க்கலாம். அருமையாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குதுங்க. அந்த இதே மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி ஹோட்டல் ஸ்டைல் சால்னா கிடைக்கும். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் விழுதை ஆட் பண்ணுங்கும்போது நம்ம மிக்சியெல்லாம் நல்லா கழுவி தேவையான அளவு தண்ணி விட்டு சால்னாவோட கன்சிஸ்டன்சியை நமக்கு விருப்பப்படி சரி பண்ணிக்கலாம். கெட்டியாக வேணுங்கிறவங்க தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க. ஹோட்டல் ஸ்டைல்லே வேணுங்கிறவங்க கரெக்டாக லிக்விட் கன்சிஸ்டன்சியில் ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சால்னா நல்லா கொதி வந்து நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக வந்திருக்குதுங்க. அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான ஒரு வெஜ்ஜு சால்னா நமக்கு தயாராகிடுச்சு. பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பர்ஃபெக்டான ஒரு Veg பாயா இல்லைன்னா தக்காளி kurma செய்யலாம். மிக்ஸி ஜாரில் ஒரு கால் கப்பு தேங்காய், அதோட ஒரு பத்து முந்திரி பருப்பு, காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா தான் ஆட் பண்ண போகிறோம். பச்சை மிளகாயும் மிளகும் நம்ம சேர்த்துக்குவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாயும் மிளகும் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஏழுலேருந்து எட்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது தாங்க நம்ம குழம்புல ஆட் பண்ண போகிற மசாலா. இதை ஃபஸ்ட்டு ஒரு தடவை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம எப்பயும் போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளோட மசாலா ரெடி. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிப்புக்கு நம்ம ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிராம்பு, வாசனைக்கு ஒரே ஒரு ஏலக்காய், அதோட கூடவே நம்ம கல்பாசி ஒரு சின்ன துண்டு ஆட் பண்ணிவிட்டு நாலுலேருந்து அஞ்சு மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளித்து இது எல்லாமே பொரிஞ்சு வாசனை வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை சும்மா ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்குறோம். அந்த வெங்காயத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயம் இந்த எண்ணெயில் நல்லா சாட்டே ஆகி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். ரொம்ப நமக்கு கண்ணாடி பதம் வரணும்லாம் இல்லை. ஜஸ்ட்டு வெங்காயம் கொஞ்சம் வணங்கி அதோடைய கலர் லைட்டாக வந்து மாறினதுக்கு அப்புறமா ஒரு மூணு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் மீடியம் சைஸில் இருக்கிறதுனா மூணு, நல்லா பெரிய தக்காளியாக இருந்தால் ரெண்டு இருந்தால் போதுமானதாக இருக்கும். அந்த தக்காளியையும் கட் பண்ணி நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும் வெங்காயம். இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிவிட்டு இது மினிமம் ஒரு டூ மினிட்ஸில் இந்த மாதிரி ஆகிடும். இப்போ இந்த தக்காளியை நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணி இந்த தக்காளி ரொம்ப ஸ்மாஷியாக வணங்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட்டு ஆயிலில் ஒரு ஹாஃப் எ மினிட், ஒரு முப்பது செகண்ட் நமக்கு வந்துட்டு ஒரு தடவை சாட்டை ஆனே போதும். இந்த மாதிரி சாட்டை ஆனதுக்கு அப்புறமா நம்ம இதில் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நம் நமக்கு எந்த அளவுக்கு gravy தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை நம்ம மிக்சி ஜாரில் ஊற்றி அந்த மசாலா எல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா அந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம கிரேவியில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கிரேவியோட கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக வந்திருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம போட்டிருக்கிற உப்பு காரம் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு எல்லாமே சரியாக இருக்கிற பட்சத்தில் நம்ம குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது அஞ்சே நிமிஷத்தில் நமக்கு தயாராகிடுங்க. இதை ரெடி பண்ணி நம்ம வெயிட் போட வச்சுட்டு டக்குன்னு பூரியோ தோசையோ நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதை செஞ்சு முடிக்கக்குள்ளே நமக்கு விசில் விட்டு ப்ரெஷர் அடங்கி இருக்கும். ஓப்பன் பண்ணும்போதே இந்த kuruma நமக்கு ஒரு நல்ல Paaya ஃப்ளேவரில் கிடைக்குங்க. பக்காவாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் ரொம்பவே பாராட்டுவாங்கங்க. இதுக்கு ஃபைனல் டச்சாக நம்ம ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு அதோடவே பொடியாக அரிஞ்ச கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் ஆட் பண்ணி இறக்கிட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டான தக்காளி குருமானும் சொல்லலாம், இல்லை பிளெயின் பாயான்னு சொல்கிற அளவுக்கு அருமையான ஒரு gravy ரெடி. இது வந்துட்டு நமக்கு இட்லி, தோசை, பூரி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பர்ஃபெக்டான ஒரு வெள்ளை kuruma, அதாவது White குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சை பட்டாணி, அதாவது காஞ்ச பச்சை பட்டாணியை நைட்டே நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது மினிமம் எயிட் ஹவர்ஸ் ஊறினா தான் நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். ஃப்ரெஷ் க்ரீன் பீஸாக இருந்தால் ஊற வைக்க தேவையில்லை. இதோட நல்லா கழுவி சுத்தம் பண்ண ஒரே சைஸில் இருக்கிற மூணு உருளைக்கிழங்கு, நம்ம எவ்வளோ பட்டாணி போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். அதோட கொஞ்சமாக உப்பு, அந்த பட்டாணியில் உப்பு பிடிச்சி வரும்போது நம்ம கிரேவியில் அந்த பட்டாணி நல்லா டேஸ்டியாக இருக்கும். போட்டு குக்கரை மூடி மினிமம் மூணு விசிலாவது விட்டு எடுத்தோம் அப்படின்னா எல்லாமே பக்காவாக வெந்து வந்துருங்க. இதை வேக விட்டுடலாம். இந்த கேப்பில் நம்ம ஒரு வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு ஆட் பண்ணிவிட்டு இந்த சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பொடியை அரிஞ்சு வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் எனக்கு கொஞ்சம் ரெட்டிஷாக தான் கிடச்சிது. உங்களுக்கு நல்லா வெள்ளை கலரில் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த வெங்காயம் கிடைச்சா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வணக்கி எடுத்துக்கலாம். இது வணங்கிட்டு இருக்கிற கேப்லேயே நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணி அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இது எல்லாமே நல்லா வணங்கிட்டுருக்கிற கேப்பில் நம்ம இதுக்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துடலாங்க. இதுக்கு தேவையான மசாலாஸ் வந்துட்டு ஒரு கப்பு தேங்காய், நமக்கு gravy எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் கூட்ட குறைக்க செஞ்சிடலாம். ஒரு கப்பு தேங்காய், அதோடவே நம்ம காரத்துக்கேற்ப பச்சை மிளகா. நம்ம இது வெள்ளை kuruma அப்படிங்கிறதுனால இதில் காஞ்ச மிளகா ஆட் பண்ண மாட்டோம், பச்சை மிளகா தான் சேர்த்துப்போம். ஒரு நாலு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கிறேன். அதோட ஏழுலேருந்து எட்டு முந்திரி பருப்பு, இது விருப்பத்துக்கு ஏற்ப நம்ம அவாய்ட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் கசகசாவை பாலில் ஊற வச்சுருக்கிறேன். அப்படின்னா தான் நமக்கு கசகசா நல்லா அரைஞ்சி வரும். இந்த கசகசா ஆட் பண்ணும்போது தாங்க நமக்கு அந்த குருமாவோட டேஸ்ட்டு வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதனால் கசகசா வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்குவோங்க.
இதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், அதோட நல்ல ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், கொத்தமல்லி தூள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதனால் கலர் எதுவும் சேஞ்ச் ஆகாது. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி, நம்ம கசகசா ஊற வச்சிருந்த பவுல்லையே நம்ம தண்ணியை ஊற்றி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சி வரும்போது நல்ல தேங்காய் பால் கலரில் இருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம kuruma பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக வெள்ளை வெளேர்னு அரைஞ்சி வந்திருக்குதுன்னு. நம்ம தனியாக போட்ட அந்த ஒரு இதே தெரியாத அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைஞ்சி வந்திருக்குது. இப்போ இந்த அரைஞ்ச மசாலாவை வணங்கி வந்திருக்கிற வெங்காயத்தில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த வெங்காயம் கலர் கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்குது, இருந்தாலும் அதை நல்லா வணங்கி நல்லா கண்ணாடி பதம் வந்திருக்கு அப்படிங்கிறனால குருமாவோட கலரில் கண்டிப்பாக எந்த சேஞ்சஸும் கொடுக்காது. இந்த ஸ்டேஜில் ஒரு தக்காளி, அதாவது ரொம்ப சின்ன தக்காளியை பொடி பொடியாக அரிஞ்சதையும் போட்டுட்டு தேவைக்கேற்ப உப்பு, ஆல்ரெடி பட்டாணியில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி உப்பை ஆட் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டுடலாம். ஜஸ்ட்டு இது ஒரு தடவை சூடேறினா போதும். ஒரு ஒன்று ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் மசாலா விழுதை இதில் ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா தாராளமாக மிக்சியை நல்லா அலசி நம்ம அந்த தண்ணியை இதில் ஆட் பண்ணி கிரேவியை நல்லா கன்சிஸ்டன்சி பண்ணி கலந்து விட்டுறலாம். இந்த கன்சிஸ்டன்சியோடு நம்ம பட்டாணி வேக வச்ச தண்ணியும் இதில் ஆட் ஆகும் இல்லைங்களா, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி கலந்துக்கலாம். இந்த முந்திரி பருப்போட திக்னஸ் எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு கிரேவியை வந்து திக்கன் பண்ணி கொடுக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் தாராளமாக விட்டுறலாம். கொதிக்கும்போது gravy நல்லா திக்காயிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கர் விசில்லாம் விட்டு நல்லா அடங்கி இருக்குது. எப்படி நமக்கு பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பார்க்கும்போதே தெரியுது பட்டாணி எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்குது. உருளைக்கிழங்க ஒரு ஃபோர்க்கோ நைஃபோ வச்சு இந்த மாதிரி எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம பட்டாணி எந்த அளவுக்கு வெந்திருக்குங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நம்ம இதை கிரேவிக்கு மாற்றிடலாம். பட்டாணி நல்லா ஸ்மூத்தாக வெந்து வந்திருக்குதுங்க. இதை நம்ம gravy நல்லா சூடு ஏறிட்டு இருக்கிற ஸ்டேஜில் நம்ம இதை ஆட் பண்ணிடலாம். அந்த தண்ணியோடு இதில் சேர்த்துடலாங்க. அப்போ தான் நம்ம போட்டிருக்கிற கசகசாவுக்கும் அந்த முந்திரி பருப்போட திக்னஸ்க்கும் நமக்கு பட்டாணி வெந்த தண்ணியோடு ஆட் ஆகும்போது தான் கிரேவியோட கன்சிஸ்டன்சி நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். இது சூடேறிக்கிட்டு இருக்கிற கேப்பில் நம்ம உருளைக்கிழங்குல இருக்க தோலெல்லாம் உரிச்சிட்டு அதையும் நம்ம ஒரு மீடியமான பீசஸாக கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம கிரேவியில் உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, கிட்டத்தட்ட நமக்கு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நம்ம உருளைக்கிழங்கு பட்டாணி எல்லாமே ஆல்ரெடி வெந்தது தான். குருமாலையும் பெருசாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம எந்த மசாலாஸும் ஆட் பண்ணல. அந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் மட்டும் போனால் போதும். அதனால் நம்ம gravy ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஒரு நல்லா நுரைச்சி ரெண்டு கொதி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டோம்னாவே போதும், நம்மளுடைய White குருமா பக்காவாக ரெடி ஆகிடுங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த கலர் வந்து பர்ஃபெக்டாக வெள்ளை வெளேர்னு உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க.
பர்ஃபெக்டான White குருமா ரெடி. ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலையும் தூவி இறக்கிடலாம். நமக்கு இந்த அளவுக்கு gravy இருந்தால் தாங்க நம்ம தோசை, இடியாப்பம், சப்பாத்திக்கு எல்லாமே அருமையாக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கிரேவியோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ தான் நமக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு கும்பகோணம் கடப்பா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் ஒரு நூறு கிராம் பாசிப்பருப்பை நல்லா ஒன்றுலேருந்து ரெண்டு தடவை நல்லா தாராளமாக தண்ணி விட்டு அலசி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதோட கூடவே ஒரு ரெண்டுலேருந்து மூணு உருளைக்கிழங்கு விருப்பத்துக்கு ஏற்ப ரெண்டு போட்டாலும் ஓகே தான், மூணு போட்டால் பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா சுத்தமாக கழுவி நம்ம இந்த பருப்பில் ஆட் பண்ணி குக்கரை மூடி வெயிட்டையும் போட்டு மினிமம் மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா பருப்பும் நல்லா குழஞ்சிரும், உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வந்துடும். அது வெந்துட்டுருக்கிற கேப்பில் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு தேங்காய், அந்த தேங்காயில் மேலே இருக்கிற தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா குழம்போட கலர் நல்லாயிருக்கும். அதோட போடுறதுனாலும் ஓகே தான், டேஸ்ட் வேரியேஷன் எதுவும் இருக்காது. அதோட காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை இல்லை வறுகடலைன்னு சொல்கிறது ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் அதாவது சோம்பு, அதோட ஊற வச்சுருக்கிற ஒரு ஸ்பூன் கசகசாவே ஆட் பண்ணிவிட்டு இதை இப்போ நல்லா தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் மசாலா பொட்டுக்கடலைலாம் இருக்கிறதுனால நமக்கு நல்லாவே கிரைண்ட் ஆகி நல்ல ஒரு ஒயிட் பேஸ்ட்டாக கிடைக்குங்க. தேங்காய் மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டோம் இல்லையா, நமக்கு இந்த அளவுக்கு அரைஞ்சி வந்தால் போதுமானதாக இருக்கும். அந்த நம்ம பருப்பு உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே ஜஸ்ட் அந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் நகர்த்தி விட்டுட்டு உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே நம்ம வந்து குக்கர்லேருந்து எடுத்துடலாம். இது தோல் உரிச்சிட்டு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால இது எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த பருப்பு நல்லாவே வெந்து வந்திருக்குதுங்க. பார்க்கும்போதே தெரியுது நல்லா ஸ்மூத்தாக வெந்து வந்திருக்கிறது. அதனால் ஜஸ்ட்டு நான் ஒரு கரண்டி வச்சு மட்டும் இதை மசிச்சு விட்டுக்கிறேன். இது இந்த அளவுக்கு வேகலை அப்படிங்கிறவங்க நல்லா ஒரு பொட்டேட்டோ ஸ்மாஷரோ இல்லை மத்தோ வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு இருக்கட்டும். நம்ம ஒரு வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு. இந்த சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், வெங்காயம் நல்லா பெருசாக இருந்தால் ஒன்று போதும். எனது சின்ன சைஸ் வெங்காயங்கிறதுனால நான் ரெண்டு வெங்காயத்தை நீல வாக்கில் அரிஞ்சு எடுத்துருக்கிறேன். இதோட ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் ஒரு தக்காளியை பொடியை அரிஞ்சதையும் இதில் ஆட் பண்ணி அதோட நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நம்ம இதில் நல்லா கலந்து விட்டுடலாம். அப்போ நமக்கு தக்காளியும் நல்லா ஸ்மூத்தாக ஸ்மாஷாக வணங்கி வரும். அதனால் உப்பை போட்டு கலந்துட்டோம் அப்படின்னா நமக்கு தக்காளியும் சீக்கிரம் வணங்கி வந்துடும். இந்த அளவுக்கு எல்லாம் நல்லா வணங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த பருப்பை இதில் ஆட் பண்ணிடலாம். பருப்பை இதில் ஆட் பண்ணிவிட்டு இன்னும் தாராளமாக தண்ணி, அந்த எவ்வளோ பருப்பு குவான்டிட்டி இருந்துச்சோ அதே அளவு தண்ணி நல்லா கலந்து கழுவி நம்ம எகெயின் அந்த பருப்பில் ஆட் பண்ணிடலாம். ஏன்னா இந்த இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம குழம்போட கன்சிஸ்டன்சியை திக்காக தான் கொடுக்கும். பருப்பும் நல்ல திக்னஸை கொடுக்கும். பொட்டுக்கடலை சேர்த்துருக்குறோம். ப்ளஸ் வந்துட்டு உருளைக்கிழங்கு ஆட் பண்ண போகிறோம். அதனால் நல்லா தாராளமாக தண்ணி விட்டு கலந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை இதில் ஆட் பண்ணிடலாம். எகெயின் அதே மிக்சி ஜார்லேயும் தாராளமாக தண்ணி விட்டு கலந்து அலசி இதில் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்குல தோலெல்லாம் உரித்து எடுத்துட்டு அந்த உருளைக்கிழங்கை நம்ம ஜஸ்ட்டு பொடி மாசுக்கு நம்ம வந்துட்டு மசாலாக்கெல்லாம் உதுத்து விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கையில் லைட்டாக உதுத்து நம்ம இந்த குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த குழம்புல இப்போ எல்லாமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. இந்த உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இது ஆற ஆற திருப்பியும் திக்கனிங் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் தளர்வாக இருக்கும்போதே நல்லா கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது அது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஆத்தென்டிக் கும்பகோணம் கடப்பாவில் வந்துட்டு மஞ்சத்தூள் போட மாட்டாங்க. அந்த பாசிப்பருப்போட மைல்டு எல்லோ கலர் தாங்க குழம்போட கலராக இருக்கும். அந்த கலருக்கு நல்லா கொதித்து வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான கும்பகோணம் கடப்பா ரெடி. இது நல்லா கொதி வரும்போது நம்ம இதில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழையை நல்லா தூவி ஒரு தடவை கலந்து விட்டு இறக்கி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ரெசிபி பர்ஃபெக்டாக தயாராகிடுச்சுங்க. இட்லிக்கு தாங்க இது பர்ஃபெக்ட் காம்போன்னு சொல்லுவாங்க. பட் நான் சாப்பிட்ட வரைக்கும் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு கூட இது அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லோரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இடியாப்பத்தோட, பரோட்டாவோட, மினி இட்லியோட, பூரியோட, இட்லியோட எல்லாத்தையோடையுமே எல்லா காம்போஸும் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.